அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு டிப்ஸுங்க. இதை நான் செய்கிறப்ப எனக்கு உங்களுக்கு சொல்கிற சொல்லணும்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. என்னென்னா, நமக்கு வந்து என்ன ஒன்றும் ஒரு கம்மியான வெயில் இருந்தால் போதும், வெளிச்சம் இருந்தால் போதும், அதுக்கு சன்லைட் போதும் அப்படின்னா நம்ம வந்து இதுக்காக மாடிக்கு மெனக்கட்டு ஏறணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம என்ன செய்யலாம்னா, வீட்டில் ஹாலில், ரூமில், கிச்சனில் எந்த இடத்துல நமக்கு சன்லைட் கிடைக்கிதோ அந்த இடத்துல நம்ம அந்த பொருள்களை நம்ம விரித்து வச்சிடலாம், அதை அடுக்கி வச்சிடலாம் சன்லைட் வர்ற இடத்துல. நான் ஏன் இப்போ சேரில் வச்சுருக்கேன்னா, இப்போ வந்து சன் வந்து அப்படியே நிலையாக ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல நிற்காது இல்லைங்க, அது மூவ் ஆகும். இப்போ மூவ் ஆகும்போது அந்த லைட்டோட வெளிச்சமும் நமக்கு, அதை சூரிய ஒளியும் நமக்கு இடம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்படி சேர்லேயோ ஒரு ஸ்டூல்லையோ நம்ம என்ன காய வைக்கணும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ச எதுலையாவது ஒன்றில் அடுக்கி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த சன்லைட்டு நகரும் பார்த்திங்களா, நகர்கிற இடத்துல அந்த சேரை இழுத்து இழுத்து நம்ம வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அடுத்தது இங்கே மாற்றணுன்னா இப்படி நகர்த்திக்கலாம். அப்போ இடம் மாற்றிக்கிறதுக்காக தான் நான் அப்படியே சன்லைட்டில் வச்சுருக்கிறேன், சேரில் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த இந்த ரூமில் நான் இப்போ நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டேன், ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டுருக்கேன். ஏன்னா இந்த செடிகளுக்கு கண்டிப்பாக சன்லைட்டு தேவைப்படும். அப்படிங்கிறப்ப அதை தூக்கிட்டு நம்ம மாடிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. குட்டி குட்டியாக நம்ம காய வைக்கிறோம். இப்போ குங்குமம் இருக்குது அப்படின்னா அது ஈரக்கை பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும், சில நேரம் வண்டு ஃபார்ம் ஆகிடும் கண்டுபிடிக்கலைன்னா. அதனால் இந்த மாதிரி சின்னதாக காய வச்சுக்கணும். இதுக்காக மாடி ஏற வேண்டாம் அப்படின்னா நம்ம சன்லைட்டில் வச்சுருங்க. எந்த ரூமில் உங்களுக்கு சன்லைட் கிடைக்கிதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். கிச்சன்லேயோ, ஹால்லையோ, ரூம்லேயோ, பால்கனியில் எங்கேயாவது வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஜன்னல் வழியாக வர்ற வெளிச்சத்தை தாங்க நான் இதை இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடிக்கடி நான் இந்த மாதிரி ஏதாவது காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக வெயிலில் படணும் அப்படின்னா எடுத்து வச்சுருவேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு இது சாதாரண வீடியோ, தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தான். நம்ம சில நேரம் வந்து பிளான் பண்ண மாட்டோம், இதுக்கு மாடிக்கு ஏறிட்டுருப்போம், அதுக்கு அவசியமே இல்லை. நம்ம கீழேயே நமக்கு கிடைக்கிற வெளிச்சத்தை, சன்லைட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு செடிகளுக்கு கண்டிப்பாக வேணும் இல்லையா, சன்லைட் வேணும் இல்லைங்க. அப்போ அது வந்து அதுக்கு குளோரோஃபில் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். எது ஒன்றுமே நம்ம பராமரிச்சுக்கலாம். Okay, thank you.